இன்னைக்கு நம்ம வைப்ரண்டான ஃபேசினேட்டிங்கான ஒரு ஃபெஸ்டிவல் தான் பார்க்க போறோம். தமிழ்நாட்டோட ரிச் கல்ச்சரையும் பழக்க வழக்கங்களையும் அந்த திருவிழா வெளிப்படுத்துது. அதுதான் மயான கொள்ளை திருவிழா. இந்த ஃபெஸ்டிவல் அவங்கவுங்க ஊர்ல நடந்தாலும் நிறைய பேர் போய் பார்க்க மாட்டோம். ஏன்னா வெயில், க்ரௌட், இது மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்காக நம்ம போய் பார்க்க மாட்டோம். வெளியில இருக்கிறவங்களுக்கும் வாய்ப்பு கம்மி. ஆனா இது ஒரு மிஸ் பண்ணக்கூடாத வைப்ரண்டான ஃபெஸ்டிவல். ஸோ இந்த வீடியோவை பாருங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. மயான கொள்ளை திருவிழா Melmayanoor ல தொடங்கி கொண்டாடப்பட்டாலும் வேலூர்ல மிக பிரம்மாண்டமா நடந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம அந்த வேலூர் ஃபெஸ்டிவல்ல தான் இருக்கோம். இவங்க எதுக்காக இந்த மாதிரி மேக்கப் போட்டு தெருக்கல்ல ஊர்வலமா போயிட்டு இருக்காங்க? அவங்க கிட்டே கேட்போம்.
வேண்டுதலுக்காக.
என்ன வேண்டுதலுங்க?
வீட்டில் இருக்கிற ப்ராப்ளம் எல்லாம் கிளியர் ஆகும்.
இல்ல, 2 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாத ஆயிட்டு இருந்தது. அப்போ வந்து சாமிக்கு வேண்டிக்கணும். வேண்டிக்கிறதுனால நல்லா ஆயிடுச்சு. டெத் கண்டிஷன்ல இருந்து போச்சு வந்துட்டேன். அதனால அம்மனுக்கு வேண்டுதல் நிறைவேற்றதுக்காக இந்த 2 வருஷமா செய்யறேன் இந்த வேண்டுதல்.
இது என்னதுங்க, தாலிங்களா?
ஆமா.
போன வருஷமும் இதான் போட்டீங்க?
போன வருஷமும் இதே வேஷம் தான் போட்டேன்.
இதுக்கு மேல வருஷம் வருஷம் கண்டினியூ பண்ணீங்களா அதை?
இல்ல, 3 வருஷம் வேண்டுதல், நெக்ஸ்ட் இயர் முடிஞ்சிடும்.
எங்க அம்மா அது.
அம்மா உடம்பு சரியில்லை
இல்ல, அவங்களுக்கு புத்தி சோதனை இல்லாம இருக்காங்க 10 வருஷமா, அதனால வேண்டிட்டு.
இதான் 10 வருஷங்களா?
இல்ல, இது 18வது வருஷம்.
அப்பாவுக்குண்ணா.
அப்பாவுக்கு வேண்டுதல். சரி, இதான் ஃபர்ஸ்ட் வருஷமா?
மூணாவது வருஷம்.
போன வருஷம் என்ன போட்டீங்க?
இதே ஆஞ்சநேயர் வருஷம் தான் போட்டேன்.
அடுத்த வருஷம் மாத்திருவீங்களா?
ஆமா, 3 வருஷம் இது போடணும், அதுக்கப்புறம் மாத்திடுவேன்.
இது சின்ன வயசுலேயே வேண்டுதல்.
எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க இது?
இது ஒரு 25 வருஷமா பண்ணுவோம்.
இது என்னங்க?
காளி.
இன்னும் தொடர்ந்து நீங்க பண்ணிட்டே இருப்பீங்க எல்லா வருஷமும்?
சாவர வரையும் போட்டுனே தான் இருப்பேன்.
இது வேண்டுதலுக்கு ரசம் போடுங்க. என் பையனுக்கு வேலையே கிடைக்காது இருந்தது, அதனால வேண்டிக்கிட்டு அங்காள அம்மாக்கு அது வேண்டிக்கிட்டு நேர்த்தி கடன் மாதிரி இது செய்யறோங்க நாங்கள். அது வேண்டதுனால நடக்குது, நடந்துச்சு. அந்த அம்மா வந்து வேண்டிக்கிறதுனால நடந்தது. அதனால நேர்த்தி கடன் நாங்கள் வந்து செய்யறோம். இது இதான் ஃபர்ஸ்ட் வருஷம். இதுக்கு மேல தொடர்ந்து செஞ்சா 3 வருஷம் செய்யணும்.
நானு சின்ன குழந்தையில பிறக்கும் போது நானும் எங்க அம்மாவும் சீரியஸ் ஆயிட்டோம். அப்போத்துல இருந்து போட்டு வந்தாரு, அதுக்காக போனேன் நான். 4 வருஷம்.
வருஷம் எல்லா வருஷம் வேண்டுதல் போடுவாங்க. நம்ம காஸ்டியூம் மஜாவா போட்டு வருஷம் வந்து பாருங்க, ஓல்ட் டவுன்ல பயங்கரமா இருக்கும். இதுமாதிரி வாங்க, எங்க காஸ்டியூம் பாருங்க.
வேண்டுதல் எதுவும் இல்லை.
அப்படியே எங்க திறமையை காட்டுறாங்க காஸ்டியூம் போட்டு.
இப்படி ஊர்வலமா வரவங்க வேலூர் புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்க பாலாத்துக்கு தான் வராங்க. அவங்க அவங்கள பார்க்க நிறைய மக்கள் காத்துட்டு இருக்காங்க. இந்த பாலாத்துல காளி, பெரியாயி, அங்காளம்மன் இந்த மாதிரி நிறைய உருவங்களை படுத்திருக்க நிலையில மண்ணுல பிரம்மாண்டமா செஞ்சிருக்காங்க. இங்க சாமியாருங்க குறி சொல்றாங்க. இது மாதிரி நிறைய பேர் பக்தர்களுக்கு குறி, வாக்கு, பரிகாரம் கூட சொல்லிட்டு இருக்காங்க.
ஏவல், பில்லி, சூனியம், காத்து, கருப்பு எல்லாத்தையும் ஓட்ட வந்திருக்கிறான். தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் வரும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுப்பா, செய்வினைகளை எல்லாம் ஓட்டுவா. அதுக்காக தான் மயான கொள்ளை. எல்லாருடைய குறைகளை தீர்க்கறதுக்கு தான் Angala Parameshwari இந்த மயான கொள்ளைக்கு வந்திருக்கா. மக்களோட குறைகளை தீர்க்கும். வருஷத்துக்கு ஒரு நாள் ஆனந்தமா வந்து சூறை ஆடிட்டு மக்களுடைய குறைகளெல்லாம் தீர்த்து கொடுக்கறதுக்கு ஆவேசமா அந்த கொள்ளைக்கு வந்திருக்கிறா.
இந்த கொழக்கட்டை வந்து குழந்தை இல்லாதவங்க இதை சாப்பிடலாம்.
குழந்தை இல்லாதவங்க சாப்பிடலாமா? ஒரு பொண்ணுக்கு எவ்வளோ?
50 ரூபாய் கொடுமா. போன வருஷம் வாங்கி இதை சாப்பிட்டவங்க குழந்தை பிறந்ததா எடுத்துன்னு வந்து குழந்தைய மேல கட்டிட்டு போறாங்க.
முதல் குலதெய்வத்தை நினைக்க சொல்லிக்கிறேன். அந்த குலதெய்வத்தை ஒரு படிப்பு வரும், நானும் ஒரு சக்தி வரும், யோகம் வரும், நிம்மதி கிடைக்கும். புரியுதா? நல்லா படிக்கிற மந்திரியா இல்லையா? உண்மையா சொல்லு. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோ. முதல்ல என்ன பண்ண, என்ன செய்யணும் அது செய். சில விஷயங்களுக்கு உனக்கு சாபக்கேடு ஒண்ணு இருக்குது. ஒரு பெண்ணால ஒரு சாபங்குது, அந்த சாபக்கேடு கழிக்கணும். அதுக்கு வேண்டி குலதெய்வத்தை வழிபடணும். ஒரு ஆக்சிடென்ட் கூட நடந்துச்சு முதல்ல. எவ்வளவு நாள் ஆச்சு கல்யாணம் ஆகி?
சிவாய.
ஏம்மா, எனக்கு ஒரு பொருள் வருமா ஏம்மா? எனக்கு சீக்கிரத்துல வந்துடுமா ஏம்மா? வருமா?
வரும்மா, வரும். ஆசீர்வாதமா வழி நடத்தணும். முன்னோர்கள் வழிபட்ட இந்த பெரியாய் அம்மனை இப்போ ஒரு 16 வருடமாக நான் வழிபட்டு வந்திருக்கேன். வழிபட்டு வந்து மாங்கல்யம் பிச்சை இருக்கிறவங்க மாங்கல்ய பிச்சை தரா இந்த அம்மன். குழந்தை பாக்கி இல்லாதவங்களுக்கு குழந்தை தராங்க. நோவு நொடி இருக்கிறவங்களை அந்த நோவு நொடி சீராக்கி ஆசீர்வாதமா வழி நடத்துறாங்க. இந்த அம்மனை நாடி வரவங்களுக்கு கை கொடுத்து ஆசீர்வாதமா வழி நடத்துறாங்க. இது ஒரு 200 காலம் முன்பாக முன்னோர்கள் வழிபட்டது. அந்த வழியாக நாங்க முன்னோர்களை வழிபட்டு கடைபிடிச்சு இப்போ இந்த இல்லடத்துல இந்த உருவம் எடுத்து நாங்க அனுப்பி வர வைக்கிறோம்.
எல்லா வகையிலும் நம்பிக்கை இழந்த மக்கள் தன்னோட தெய்வம் காப்பாத்தும் அப்படின்னு இந்த இடத்துக்கு வந்து இவங்க சொல்றதை கேட்டு நம்பிக்கையோட போறாங்க. இது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தானே. நேரம் ஆக ஆக வேஷம் போட்ட எல்லாரும் ஆக்ரோஷமா எப்படி ஓடி வராங்க பாருங்க. அவங்கள கட்டுப்படுத்த முடியாம கூட வந்தவங்க திணறாங்க.
சிவராத்திரிக்கு மறுநாள் வந்து மயான கொள்ளை நடக்குது. நடக்கும்போது பாத்தீங்கன்னா வேலூர்ல வந்து அது வந்து ரொம்ப ஃபேமஸா வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். ஒரு யுகத்துல வந்து பாத்தீங்கன்னா சிவனுக்கும் பிரம்மாவுக்கும் அஞ்சு அஞ்சு தலை இருந்துச்சு. இருந்ததுனால பார்வதி வந்து சிவன் நினைச்சு பிரம்மாவை பார்த்து ஸ்மைல் பண்ணிடுறாங்க. பிரம்மா வந்து பதிலுக்கு வந்து ஸ்மைல் பண்ணிடுறதுனால பாத்தீங்க அப்படின்னா பார்வதி கோவமாயிடுறாங்க. கோவமானதுனால இவங்க போய் சிவன் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணும்போது சிவன் என்ன பண்றாருன்னா அவரோட ஒரு தலையை வந்து இது பண்ணிடுறாரு, வெட்டிடுறாரு. வெட்டுறதுனால பார்த்தா அவருக்கு சாபம் கிடைச்சதுனால சிவன் கைக்கு வந்து அந்த பிரம்மாவோட தலை ஒட்டிக்கிறதுனால அந்த சாபத்தால என்ன ஆகுதுன்னா அவர் போற சாப்பாடுலாம் வந்து அவங்களுக்கே போயிடுது. பிரம்மாவுக்கே போயிருந்தனால சிவனுக்கு சாப்பாடு கிடைக்காம போயிடுது. பிரம்மாவோட ஒய்ஃப் வந்து சரஸ்வதி. சரஸ்வதி என்ன பண்றாங்க, பார்வதிக்கு வந்து சாபம் கொடுத்துடுறாங்க. நீ வந்து பூமியில வந்து அகோரியா வந்து நீ தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால என்ன பண்றாங்க, அவங்க பூமியில வந்து அவங்களும் அதே மாதிரிதான் இருக்கிறாங்க. இருக்கும்போது வந்து திருவண்ணாமலையில ஒரு வாட்டி வந்து குளத்துல குளிக்கும் போது அவங்க நார்மலா வந்து மனுஷங்களை மாதிரியே நல்ல மாதிரியே வந்துடுறாங்க. பார்வதி வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து Melmayanoor ல இருக்கிறாங்க. Melmayanoor ல இருக்கும்போது சிவன் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து பிச்சை கேட்கறதுக்காக வராது பார்வதி கிட்ட. பார்வதிக்கு சிவன் யாருன்னு தெரிஞ்சிச்சு. சிவனுக்கு வந்து பார்வதி தெரியல. தெரியாத போது என்ன பண்றாங்க அப்படின்னா பார்வதி சொல்றாங்க, நீங்க வந்து சுடுகாட்டுல போய் வெயிட் பண்ணுங்க, நான் சுவையான சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க சுவையான சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு போறாங்க. முதல் வாட்டி சிவனுக்கு போடும் போது பாத்தீங்கன்னா விஷ்ணுவோட தலையை சாப்பிட்டுது. ரெண்டாவது வாட்டி போடும் போதும் பாத்தீங்கன்னா விஷ்ணுவோட தலையை சாப்பிட்டுது. அதனால பார்வதி என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த சாப்பாடை வந்து இறச்சி விட்டுறாங்க சுடுகாட்டுல. அதை இறச்சி விட்டதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த தலை வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடை வந்து சாப்பிடறதுக்கு போயிருந்தனால அவங்க கையில இருந்த அந்த சாபம் வந்து விலகிடுது. விலகிடுறதுனால பாக்குறீங்கன்னா அந்த கொல்லை விடுறது வந்து அதனாலதான் கொல்லை விடுறாங்க. மயான கொள்ளை ஆனா வந்து கொல்லை விடுறது அதுக்காக தான். மயான கொள்ளையில பாத்தீங்கன்னா எல்லாரும் பாத்தீங்கன்னா அகோரி மாதிரி வேஷம் போட்டு வருவாங்க, காளி வேஷம் அந்த மாதிரி எல்லாம் போடுவாங்க. அவங்கவுங்க வேண்டுதலுக்காக அதை போடுறது, வேண்டுதல் நிவர்த்தி அடையணும்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த பார்வதி வந்து அகோர வேஷத்துல தானே இருந்தாங்க பூமியில, அதை ஞாபகப்படுத்துறதுக்காக அது மாதிரி பண்றது.
தமிழ்நாட்டுல காலங்காலமா இது பாரம்பரியம். இது வந்து ஒரு புராணம், மகாபாரதம் மாதிரி புராணம். அம்மனோட வந்து மகிமைய வந்து அவர் சூறையாடுறது, அரக்கனை எப்படி கொல்றது செய்யறதுன்றது ஒரு செய்யற ஒரு புரோகிராம் தான் இது.
இந்த வந்து புரோகிராம்ன்றது வந்து இந்த அரக்கனை கொண்டு மக்களை எப்படி கட்டி காப்பாத்துனாங்க, அரக்கன் நம்மளை எப்படி பயன்படுத்தினார்ன்றது எடுத்துக்காட்டுக்காக இந்த திருவிழா நடத்தி மக்களுக்கு நல்லதானமா நோய் நொடி இல்லாம கட்டி காப்பாத்தி நல்ல மாதிரி வச்சிருக்கணும்னு அம்மனை வேண்டி செய்யற புரோகிராம் வந்து மயான கூரைன்றது வந்து இதுதான் இந்த புரோகிராம்.
ஊர்வலமா வந்த சாமிகள் எல்லாமே மண்ணால செய்யப்பட்ட உருவங்கள் கிட்ட வந்திருக்காங்க. வேஷம் போட்டவங்க, அதுக்கப்புறம் பக்தர்கள், இவங்க எல்லாரும் அந்த மண்ணால செய்யப்பட்ட உருவங்களை வழிபடுறாங்க. இங்க வேஷம் போட்டவங்க, தெய்வம் வந்தவங்க எல்லாருமே ஆக்ரோஷமா கத்தி வழிபடுறாங்க. இங்க அடிக்கிற பம்ப மேளத்துக்கு தன்னை மறந்து ஆக்ரோஷமா டான்ஸும் ஆடுறாங்க. வெவ்வேறு ஊர்ல இருந்து அலங்கரிக்கப்பட்ட சாமிகள் இந்த ஆத்துக்கு வந்துட்டு இருக்கு. அப்படி வரும்போது பக்தர்கள் தாங்க செஞ்சு வச்சிருக்க சுண்டல், கொழுக்கட்டை, இல்ல அவங்க வேண்டிக்கிட்ட திங்ஸ், இது மாதிரி நிறைய திங்ஸ சாமியை நோக்கி எறிவாங்க. இதுதான் மயான கொள்ளை சூறை.
எல்லாரும் வழி விடுங்க. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
Festival வைப்ரண்ட்டாகவும் ரிச் கல்ச்சராகவும் இருக்கு. நீங்க என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு ரிச் கல்ச்சர் அண்ட் ட்ரெடிஷ்னல் ஈவெண்ட்ல சந்திக்கலாம். பாய்.